Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 1க்காக தான் தயாராகிட்டு இருப்பீங்க. இன்னும் இருக்கிறது இந்த 4 நாள், இந்த 3 நாள் தான். அப்ப இந்த 3 நாட்கள்ல ரொம்ப முக்கியமானதையும் இதுக்கு முன்னாடி படிச்சதையும் தான் நம்ம ஸ்ட்ராங்கா ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கணும். புதுசா நிறைய விஷயங்கள் படிக்க வேணாம், அது எல்லா எக்ஸாமும் சொல்றதுதான். ஆனா ஒரு சில விஷயத்த இப்படிதான் கண்டிப்பா இந்த போர்ஷன்ல இருந்து கண்டிப்பா கேள்வி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம ஒரு சில விஷயத்த படிக்காம விட்டுருப்போம். ஏன்னா அதுக்குரிய சோர்ஸ் கிடையாது. ஓகேங்களா? அப்ப இப்ப நான் இந்த 3 நாட்கள்ல நீங்க ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டுலாம் அதை படிக்க வேணாம். ரொம்ப சிம்பிளிஃபைடா அதை ஜஸ்ட் நீங்க ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போனீங்கனாலே போதும், தாராளமா மைண்ட் ஏறும். அந்த மாதிரி நம்ம 3 விஷயத்த கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணி எடுத்திருக்கோம். ஒண்ணு, தமிழ்நாடு அரசு சம்பந்தமான திட்டங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம்ஸ். ஏன் அப்படின்னா லாஸ்ட் குரூப் 1லயே அப்படிதான் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. இப்ப லாஸ்டா நடந்த குரூப் 2A மெயின்ஸ்லையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம்ஸை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நமக்கு யூனிட் நம்பர் எக்கனாமிக்ஸ் அது இருக்குல்ல, யூனிட் நம்பர் 5 இருக்குல்ல, அதுல வந்து எக்கனாமிக்ஸும் இருக்குது, பிளஸ் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஒரு காலத்துல யூனிட் 9 சொன்னாங்க, அந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரே யூனிட் கொடுத்துருக்காங்க. அப்ப அது 50 கொஸ்டின் கிட்டத்தட்ட வரப்போகுது. அதுல மெஜாரிட்டி யூனிட் 9க்கு, அதான் யூனிட் 9, பழைய யூனிட் 9 அது கவர் ஆகும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். அதுலையும் Tamil Nadu schemes, Tamil Nadu apps, Tamil Nadu committees, இது எல்லாத்தையும் 3 விதமா கொடுத்துருக்கோம். ஒன்னு ஸ்கீம்ஸ், இன்னொன்னு ஆப், தமிழ்நாடு கொண்டு வந்த செயலிகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடான கமிட்டி, என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன கமிட்டி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் சிங்கிள் பிடிஎஃப்ல உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதோடைய பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுல இருந்து எப்படி வருங்கிறத நான் சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கும். நீங்க படிக்க வேண்டியது ஸ்கீம்ஸ், நல்ல பேரோட பேரை படிச்சுக்கோங்க. அது பேரை பார்த்தாலே நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், இது எல்லாமே ஸ்கீம்ஸோடைய பேர். அதை படிச்சதுனாலே இதை கேட்ச் பண்ணிடலாம். நீங்க படிக்க வேண்டியது அது என்ன வகுப்புல இருந்து என்ன வகுப்பு, என்ன டேட்ல லான்ச் பண்ணாங்க, எந்த ஊர்ல லான்ச் பண்ணாங்க, 3 விஷயம் பிளஸ் அந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன, அவ்வளவுதான். ஓகே, இதுக்கு முன்னாடி அதிகமா கேட்டது டேட்டு, நோக்கம் அதிகமா கேட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துலதான் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இடங்கள் கேட்டிருக்காங்க. அதனால இதை கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸா படிச்சுக்கோங்க. மேற்படி அப்ஜெக்டிவும் அதன் நோக்கமும் தொடங்கப்பட்ட நாளையும் பார்த்துக்கோங்க. இது ஒரு ஸ்கீமா. இதே மாதிரி அடுத்தடுத்து பாருங்க, கலைஞர் உரிமை நமக்கு தெரியும், மாசம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த கொடுக்கறதுல தகுதி என்ன பாருங்களேன், வித்தியாசமானது. 21 வயசு இருக்கணும், ஒரு ஆண்டுக்கு மின் நுகர்வு யூனிட் 3600 யூனிட்டுக்கு மேல ஓகேங்களா யூஸ் பண்ணிருக்க கூடாது, அந்த மாதிரி இருக்கு. விடியல் பயண திட்டம், அடுத்து வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டம், பழைய திட்டம் தான் எங்க கொண்டு வந்தாங்க அதை படிச்சுக்கோங்க. யாருக்கு என்ன நோய்க்கு படிக்கிறீங்க, பாதம் பாதுகாப்போம், தொழிலாளர் தேடி மருத்துவம், புற்றுநோய் பரிசோதனை திட்டம், திரும்பி மக்களை தேடி ஆய்வக சேவை. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதை விட்டுருக்க, ஃபெமிலியரானது ஃபேமஸ். இன்னுயிர் காப்போம்னா ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் தான் கேட்டிருக்காங்க. அது 48. ஏன்னா ரீசெண்டா வந்து 1 லட்சத்துல இருந்து 2 லட்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதை மாத்திக்கோங்க, 1 லட்சம் கிடையாது, 2 லட்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பழைய அப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஃபுல்லா வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்கீம்ஸ். ஓகேங்களா? சிற்பி திட்டம், மணற்கேணி செயலி, ஓகேங்களா, கல்லூரி கனவு, ஏகப்பட்ட விஷயங்கள்ப்பா. நெய்தல் மீச்சி. ஓகேங்களா? நமக்கு அந்த பேரை பார்க்கும் போதே வந்து நம்ம அந்த அர்த்தத்தை பிடிச்சிருவோம். இருந்தாலும் நம்ம அப்ஜெக்டிவ் படிச்சிருவோம். அடுத்து பாருங்களேன், அடுத்த ஒரு பேஜ்ல இருந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16வது பேஜ்ல இருந்து கமிட்டிஸ், தமிழ்நாடு சம்பந்தமான முக்கியமான கமிட்டிஸ். ஏன்னா இப்ப ரீசெண்டா வந்து ரொம்ப முக்கியமான கமிட்டி கொரியன் ஜோசப். எதுக்காக? மத்திய மாநில அரசு உறவை ஆராய்வதற்காக. அப்போ இந்த மாதிரி கமிட்டியோடைய பேரு, எத்தனை மெம்பர் கமிட்டி பாத்துக்கோங்க, எதுக்கு, ஓகே, பர்பஸ் நோக்கம், எந்த ஆண்டு அமைச்சாங்க, இவ்வளவுதான். சூரிய நாராயண சாரி சத்யநாராயணன் கமிட்டி, சுந்தரராமன் கமிட்டி, ஓகேங்களா, ஜெயரஞ்சன் கமிட்டி, ஆதிநாதன் கமிட்டி, கமிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அடுத்தபடியே ஒரு 2 பேஜ் வந்தீங்கன்னா தமிழ்நாடு சம்பந்தமான கூடுதல் குழு, முக்கிய குழுக்கள், எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய கமிஷனு. அடுத்த பேஜ் இங்க வந்துருக்கு. இதுல இருந்து உங்களுக்கு ஆப், ஓகேங்களா, தமிழ்நாடு சம்பந்தம் கொண்டு வந்த ஆப் எல்லாமே, செயலி எல்லாமே பாருங்க. மணற்கேணி செயலி கல்வித்துறை சார்பாக, பாரத் சஞ்சீவானி செயலி, ஓகேங்களா, தூண்டில் செயலி, ஓகேங்களா, செயலி பேரு தூண்டில் செயலி, விடியல் செயலி. அப்போ அந்த பேரு ஒரு சில இடத்துல மேட்ச் ஆகும், ஒரு சில இடத்துல மேட்ச் ஆகாம இருக்கும். பாத்துக்கோங்க. ரொம்ப டீட்டெயிலான கரெக்டான பிடிஎஃப். கண்டிப்பா இதுல இருந்து ஒரு 15ல இருந்து 20 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து நல்லபடியா படிங்க, நல்லபடியா குரூப் 1 எக்ஸாம் எழுதுங்க. நம்ம அகாடமியில ஆன்சர் கீ அன்னைக்கு அடுத்த மறுநாள் வந்து ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவோம். ஃபாலோ பண்ணிட்டு. Thank you.